சீமான் நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, சொல்லித்தானே ஆகணும். வருண்குமார் ஐபிஎஸ்ஸு உங்களை நல்லா ஏமாற்றிட்டார். இன்னும் சொல்லப்போனால் உங்களை நல்லா முட்டாளாக்கிட்டார். அடுக்கு மொழியில் பேசுகிறவெல்லாம் அறிவாளி இல்லைன்னு. எந்த நேரத்தில் எந்த இடத்துல எந்த விஷயத்தை பேசணும், அதே நேரத்தில் பேசக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அவன்தான் அறிவாளி. நல்லா நாசூக்கா கோத்து விட்டு போயிட்டாப்புல வருண்குமார் ஐபிஎஸ். எந்த இடத்துல யார் யாரெல்லாம் கூடியிருக்க இடத்துல அந்த விஷயத்தை எவ்வளோ நர்வஸாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் தெரியுமா? ஆக்சுவலி ஹேண்டில் பண்ணி இருந்திருக்கணும். அதுதான் ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதிக்கு அழகு. அதை விட்டுவிட்டு நினச்ச நேரத்தில் எல்லா இடத்துலையும் முட்டியை மடக்கிட்டு நெஞ்சை வடைச்சிக்கிட்டு பட்டம் தெறிக்க பேச முடியுமா? எல்லா இடத்துலையும் அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. சில நேரத்தில் எவனாச்சும் ஒருத்தன் நம்மளை சீண்டுனாலும், வலியக்க வந்து சீண்டுனாலும் நாம் சீராமல் சைலண்ட்டாக இருந்து சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறது தான் சில நேரத்தில் நல்லது. இல்லைன்னு வைங்கள, நம்ம நினச்சது நடக்காது. எதை நினச்சிக்கிட்டு அவன் சீண்டுனாலும் அது நடந்து போயிடும். ஆப்போசிட்டில் இருக்குது. நான் ஜென்ரலாக சொல்கிறேன், இதை அவருக்கும் உங்களுக்கும் சொல்லலை, ஜென்ரலாக. அந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் பொறுமையாக கேட்ட உடனே டப்புன்னு புஷ்ஷுன்னு மேலே போயிடக்கூடாது. கொஞ்சம் நம்ம தளபதி சொல்லுவாப்புல இல்லை, கடுப்பேற்றுறவன்ட்ட கம்முன்னு உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்ட்டு. கிட்டத்தட்ட சில நேரங்களில் அதுதான் சரி, அதைத்தான் ஃபாலோ பண்ணியிருந்துருக்கணும். அவர் ஏற்கனவே உங்களை என்ன சொல்லி கட்டம் கட்டியிருக்காப்புல, இவர் ஒரு பிரிவினைவாதி, அதாவது சமூகத்தில் இது ஒரு தீய சக்தி விதைச்சிட்டாப்புல. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், முடியலை அப்படின்னாலும் புத்திய மாதிரி பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கணும். பேசு, இப்போ நான் பேசுனேன் அப்படின்னா இந்த அந்த சூர்யா ஒரு இவரா ஊ இந்த சிபிஐ ஆஃபீஸரை அந்த இதில் ஆன்டி கரப்ஷனில் நடிச்சிருப்பாப்புல. அப்போ ஆனந்தராஜ் வீட்டுக்கு போகிறப்ப ஏதாச்சும் பேசுனா தானடா, பேசுனா தானே மேற்கொண்டு எதையாச்சும் நோண்டுவ, எப்படி நான் பேசுகிறேன்னு பார்க்குறேன், அந்த மாதிரி அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு உட்காந்துருப்பார். சில நேரங்களில் கடந்து போகிறதுன்றது கோலத்தனம் இல்லை. எதுக்கெடுத்தாலும் வந்து நம்ம அப்படியே எகிரி குதிக்கிறது வந்து வீரமும் கிடையாது. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. சொல் உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, புலி பாயிறது பதுங்கிறது எது எதுக்கு எப்போ பாயணும் எப்போ பதுங்கணும் அதெல்லாம் நல்லா தெரியும்லன்னு. ஏன் இப்படி போயிட்டு விரிச்ச வலையில் வம்படியாக போய் உள்ளே உட்காந்து மாதிரி? இப்போ அவர் சொன்னதெல்லாம் உண்மை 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 அப்படின்னு நீங்களே உங்கள் வாயால் வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இருக்குது உண்மையிலேயே. அதை நினச்சது இவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்காப்புல, இந்த பாலிட்டிக்ஸு நமக்கு புரியலையா, இல்லை இதை வேறு எதுவும் எடுத்து சொல்கிறதுக்கு அண்ணன்ட்ட அண்ணங்கிட்ட எடுத்து சொல்ல முடியாமல் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்குறாங்களா? எல்லா இடத்துலையும் எதிர்த்து பேசுகிறதுன்றது தைரியம் கிடையாது. சில நேரத்தில் எதையாச்சும் ஒன்று நாம் சாதிக்கணும் அப்படின்னா சில நேரங்கள்லையாவது நம்ம சைலண்ட்டாக இருக்கணும். எல்லா நேரத்துலையும் வாயை வச்சு எல்லாத்துலேயும் நம்ம வந்து சால்வ் பண்ணிட முடியாது. வாயை வச்சோம்னா சில நேரங்களில் அது இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம அகல அகலமாக நம்ம குழியை வெட்டி அதுக்குள்ளே நம்மளை தள்ளி விட்டுரும். அது நமக்கு தேவையா? பார்ப்போம் இது. ஆனால் உண்மை நல்லா முட்டாளாக்கிட்டாப்புல. நல்லா இன்னும் சொல்லப்போனால் அவரை நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கிறத விட எனக்கு தெரிஞ்சு உங்களை அவர் ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுருக்காரு. எப்படி ட்ரிகர் பண்ணால் ஆள் எப்படி சொயின்னு போவாப்புல, எதிர்த்தாப்புல இருக்கிறது என்னன்னு தெரியாமல் மண்டையை மோதிப்பாப்புல. மண்டையை மோத நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஆனால் எதிர்த்தாப்புல இருக்கிறது இன்னும் ஸ்ட்ராங்கானால் நம்ம மண்டை தான் உடையும். அப்புறம் மண்டையில் மாவுக்கட்டை போட்டுக்கிட்டு தான் தெரியணும். இப்போ நீங்கள் அவர் அவரை இடித்த இடியில் அந்த மனுஷன் ஸ்ட்ராங்காக நிற்கிறாப்புல. இதுக்கு மேலே நீ என்ன வேணாலும் கற்று, அவரோட ஸ்ட்ராட்டஜி அதுவாக தான் இருக்குது. நீ கத்த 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 ஓ மண்டை தான் வீங்குமே தவிர எனக்கு கொண்டையில் ஒன்றுமே கிடையாது. அதைத்தான் அவர் இப்போ நல்லா பண்ணிட்டு போயிருக்காப்புல. ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காப்புல அண்ணனை பற்றி. என்ன கொஞ்சம் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டோட செஞ்சதை நடந்ததை சொல்லிட்டு போயிட்டாப்புல. அது கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதை அண்ணனால் தாங்க முடியல. டப்புன்னு பலூனு மாதிரி வெடிச்சிட்டாப்புல, பொட்டுன்னு போயிடுச்சு. இப்போ வெடித்ததுனால அவங்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. மறுபடியும் ஊதி ஊதி வெடிக்க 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 உங்களுக்கு தான் நட்டம். பார்த்துக்கங்க.